அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். வேடிக்கை வினோதம் காட்டுவாய், வெற்றிகளை எமக்கு கூட்டுவாய். வேடிக்கை வினோதம் காட்டுவாய், வெற்றிகளை எமக்கு கூட்டுவாய். வாடிக்கையாய் வெண்ணையை எடுத்து அன்புடன் நண்பர்க்கு ஊட்டுவாய், அபயகரத்தை நீட்டுவாய். வாடிக்கையாய் வெண்ணையை எடுத்து அன்புடன் நண்பர்க்கு ஊட்டுவாய், அபயகரத்தை நீட்டுவாய். வேடிக்கை வினோதம் காட்டுவாய், வெற்றிகளை எமக்கு கூட்டுவாய். கோடி முறை கோவிந்தா உன் நாமத்தை சொல்வோம், கோரும் வரம் கிடைத்து பரமானந்தம் கொள்வோம். கோடி முறை கோவிந்தா உன் நாமத்தை சொல்வோம், கோரும் வரம் கிடைத்து பரமானந்தம் கொள்வோம். கூடி பஜனை பாடி நாங்கள் ஊர்வலம் செல்வோம், கூடி பஜனை பாடி நாங்கள் ஊர்வலம் செல்வோம். குழல் இசை கோபாலன் முன்னால் குழப்பத்தை தள்வோம், குழல் இசை கோபாலன் முன்னால் குழப்பத்தை தள்வோம். வேடிக்கை வினோதம் காட்டுவாய், வெற்றிகளை எமக்கு கூட்டுவாய். நாடி வரும் அன்பர்க்கெல்லாம் நலம் கிட்டும் தன்னால், நாடி வரும் அன்பர்க்கெல்லாம் நலம் கிட்டும் தன்னால். நவநீதா உன்னை நாங்கள் அலங்கரிப்போம் பொன்னால், நவநீதா உன்னை நாங்கள் அலங்கரிப்போம் பொன்னால். ஓடிவிடும் வஞ்சம் பகை வரதராஜன் உன்னால், ஓடிவிடும் வஞ்சம் பகை வரதராஜன் உன்னால். ஓதுவோம் மறையம்மை நீ பார்ப்பாய் கடை கண்ணால், ஓதுவோம் மறையம்மை நீ பார்ப்பாய் ப கடை கண்ணால். வேடிக்கை வினோதம் காட்டுவாய், வெற்றிகளை எமக்கு கூட்டுவாய். வாடிக்கையாய் வெண்ணையை எடுத்து அன்புடன் நண்பர்க்கு ஊட்டுவாய், அபய கரத்தை நீட்டுவாய். வாடிக்கையாய் வெண்ணையை எடுத்து அன்புடன் நண்பர்க்கு ஊட்டுவாய், அபய கரத்தை நீட்டுவாய். கோடி முறை கோவிந்தா உன் நாமத்தை சொல்வோம், கோரும் வரம் கிடைத்து பரமானந்தம் கொள்வோம். வேடிக்கை வினோதம் காட்டுவாய், வெற்றிகளை எமக்கு கூட்டுவாய், வெற்றிகளை எமக்கு கூட்டுவாய். நன்றி, வணக்கம்.